கடன் தொல்லை இல்லாமல், பிரச்சனை இல்லாமல், நோய் இல்லாமல், எதிரி தொல்லை இல்லாமல் இருந்தீங்க. ஆனால் இப்போது உங்களுக்கு 7ல் சனி, கண்டக சனி வர்றதால கணவன் மனைவி இடையே ஒரு ஒற்றுமை கொஞ்சம் இல்லாமல் இருக்கும். பெற்றோர்களிடம் முரண்பாடு ஏற்படும், கருத்து வேறுபாடு ஏற்படும். எனவே பெற்றோர்களின் உடல் நலத்தையும் 4ஆம் இடத்த சனி பார்க்கறதால தாயார் உடல் நலத்திலையும் பிரச்சனை வரும், தந்தை உடல் நலத்திலையும் பிரச்சனை. அதனால் பெற்றோர்களுக்கு ஏற்படும் உடல் உபாதைக்கு தகுந்த மருந்து எடுத்துக்கணும். உங்களுக்கு ஏற்பட்ட திருமண தடையில் ஜூன் மாதத்துக்கு பிறகு நிவர்த்தி ஆகும். திருமண தடை நீங்கும். கல்யாணம் ஆகக்கூடிய ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் நடக்கும். புத்திர பாக்கியம் கிடைக்கும். இறை குழும நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் எஸ் பாண்டியன் அறிவுடை நம்பி. வருகின்ற 2025ஆம் ஆண்டு நிகழவுள்ள சனி பயிற்சி 29/3/2025 நிகழ உள்ளது. இதனுடைய பலாபலன்கள் எப்படி உள்ளது என்பதை பார்ப்போம். கன்னி ராசி நேயர்களே, 2025ஆம் ஆண்டு நடக்க உள்ள சனி பயிற்சி உங்கள் ராசிக்கு என்ன பலாபலன்களை தரும் என்பதை பார்க்கலாம். உங்களுக்கு கண்டக சனி ஆரம்பிக்குது. 7ல் சனி பகவான் 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு போகிறாரு. ஏற்கனவே உங்களுக்கு 2 வருஷம் கடன் தொல்லை இல்லாமல், பிரச்சனை இல்லாமல், நோய் இல்லாமல், எதிரி தொல்லை இல்லாமல் இருந்தீங்க. ஆனால் இப்போது உங்களுக்கு 7ல் சனி, கண்டக சனி வர்றதால கணவன் மனைவி இடையே ஒரு ஒற்றுமை கொஞ்சம் இல்லாமல் இருக்கும். சின்ன சண்டை கூட கோர்ட் வரைக்கும் போயிடும். அதனால் நீங்கள் விட்டு கொடுத்து போகணும் கணவன் மனைவியோட. உங்களுக்கு உடல் நலத்தில் பாதிப்பு ஏற்படும், வயிற்றுல கோளாறு ஏற்படும், அடி வயிற்றுல கோளாறு ஏற்படும், பெண்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனை வரும். எனவே அதுக்கு தகுந்த டாக்டரை பார்த்து ஆலோசனை எடுத்து அதற்கு தகுந்த மருந்து மாத்திரையை சாப்பிட்டாதான் உங்களுக்கு உடல் நோய் குணமாகும். உங்களுக்கு 9ஆம் இடத்துல சனி பார்க்கறதால பெற்றோர்களிடம் முரண்பாடு ஏற்படும், கருத்து வேறுபாடு ஏற்படும். எனவே பெற்றோர்களின் உடல் நலத்தையும் 4ஆம் இடத்த சனி பார்க்கறதால தாயார் உடல் நலத்திலையும் பிரச்சனை வரும், தந்தை உடல் நலத்திலையும் பிரச்சனை. அதனால் பெற்றோர்களுக்கு ஏற்படும் உடல் உபாதைக்கு தகுந்த மருந்து எடுத்துக்கணும்.
நாலாம் இடத்துல சனி பார்க்கறதால உங்களுக்கு வாழ்க்கையில் சுகங்கள் கொஞ்சம் கெடும். வண்டி வாகனத்தில் பிரச்சனை ஏற்படும், வீட்டில் ரிப்பேர் ஏற்படும். இதையெல்லாம் உங்களுக்கு செலவு பண்ணுற மாதிரி ஏற்படும். எனவே நீங்கள் கவனமாக இருக்கணும். உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா உடனே போய் பார்த்துக்கணும். உங்களுக்கும் உடல் நலம் சரியாமல் வயிற்றுல கோளாறுலாம் ஏற்படும். அதுக்கு தகுந்த டாக்டர் பார்த்து சரி பண்ணிக்கணும். மற்றபடி உங்களுக்கு சிறந்த சனி பயிற்சியாக தான் இருக்கும். கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். கல்வியில் கொஞ்சம் தடை ஏற்பட்டாலும் பின்பு ஜூன் மாதத்துக்கு பிறகு கல்வி தடையெல்லாம் நீங்கும். படிப்பு முன்னேற்றம் ஏற்படும். தாயாரின் உடல்நிலை மேம்படும். தந்தையாரின் உடல்நிலை மேம்படும். ஜூன் மாதம் வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை இருக்கும். ஜூன் மாதத்துக்கு மேலே நல்லாயிருக்கும். மேற்கொண்டு சனி பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தையும் லக்னத்தையும் உங்கள் ராசியையும் நாலாம் இடத்தையும் பார்வையிடுறதால உங்கள் உடல் நலமும் தாயார் உடல் நலமும் தந்தையார் உடல் நலத்தையும் பாதுகாக்கணும். அதுக்கு தகுந்த மெடிசன் எடுத்துக்கணும். உங்களுக்கு ஏற்பட்ட திருமண தடையில் ஜூன் மாதத்துக்கு பிறகு நிவர்த்தி ஆகும். திருமண தடை நீங்கும். கல்யாணம் ஆகக்கூடிய ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் நடக்கும். புத்திர பாக்கியம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். அது எல்லாமே ஜூன் மாதத்துக்கு பிறகு தான் நடக்கும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் முன்னேற்றம் விரிவுபடுத்துவீங்க. எல்லா பிரச்சனையும் நீங்கி சுகமான வாழ்வு வாழ அருகில் உள்ள பெருமாள் கோயிலில் சென்று தரிசித்து வந்தால் எல்லா வளமும் பெற்று நலமுடன் வாழ்க வாழ்க வளமுடன்.